வணக்கண்ணா, பின்னாடி தம்பி சிவகுமார் பேசுகிறேன். ஸ்கூட்டி பெப்பு வண்டி, பெப்பு ப்ளஸ்ஸு. இப்போ இதுக்கு ஃபோர்க் ஆயில்ஸில் அடிக்கிறதுக்கு நம்ம ஒரு டூல் தயார் பண்ணணும். ஒரு ஒரு டூலும் நம்ம ஒன்று நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வாங்கவும் கூடாது. இப்போ வந்து இதுக்கு சின்னதாக ஒரு ஆல்ட்ரு பண்ணி, ஏன்னா இந்த வண்டியில் எக்ஸல் சூப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் ஸ்டீலாக இருக்கிறனால அலுமினியம் வந்து பெப்பில் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கழட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு டூல் பார்த்தீங்கன்னா இது ஸ்கூட்டி பெப்போடைய ஃபோர்க் ஆயில் சீலு. இதுக்கு வந்து நம்ம டூல் வாங்கணும், புதுசாக வாங்கணும். இப்போ இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா பல்சர் மேக்னெட்டு புல்லர் இருக்குல்ல, இந்த மாதிரி நம்ம டைட் வச்சுக்கணும் ஃபுல்லாக. இந்த மட்டம் இந்த ராடு இந்த ரெண்டு ராடு ஒட்டின மாதிரி இருக்கணும். இந்த கேப்பும் கரெக்டாக இருக்கும். இது வந்து உள்ளே வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆயில் சீல் வந்து ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்டெப்பில் போய் உட்காரும். இந்த இன்னரில் உட்காராது. பார்த்திங்கன்னா இந்த இன்னரில் உட்காராது, அடிப்படாது. இந்த ஸ்டெப்பு கரெக்டாக உட்காரும், இந்த காயம்படாது, நம்மளுக்கு நல்லா சுகராக இருக்கும். ஏன்னா இது நம்மளுடைய நம்ம கடையிலே ஒர்க் ஷாப்லேயே வச்சுருப்போம் பல்சர் புல்லரு. இதை வச்சு இந்த ஆயில் சீல் அடிக்கிறோம். பாருங்கள் ஒரு சின்ன வீடியோ. பார்த்தீங்கன்னா ஃபோர்க் ஆயில் சீல் அடிக்கும் போது அதில் ஆயில் தடவிக்கணும். அதுலேயும் இந்த ஆயில் சீலும் ஆயில் தடவிக்கணும். கொஞ்சம் டைட் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். பாருங்கள், இது ஆயில் சீல் சுகராக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துலையும் அலுமினியத்தில் எதுலேயுமே இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் சீல் செட் பண்ணி வச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உட்காந்துச்சு. இப்போ லாக் போட்டுக்கலாம், எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இந்த புல்லர் வச்சு நம்ம ஆயில் சீல் அடிச்சிக்கலாம். இதுக்காக நம்ம டூல்ஸ் எதுவும் வாங்க தேவையில்லை. ஒரு சின்ன பதிவுனா வாழ்த்துக்கள்னா. பின்னாடி தம்பி சிவகுமார்னு.